Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழில் பார்த்துட்டு வந்த சேம் கண்டென்ட் தான். நார்மல் மிஷினில் வந்து 3 ரூபாய் த்ரெட்டில் அழகான எம்ப்ராய்டரிங் போடலாம். அதுவும் சுடிதாருக்கு. உங்ககிட்ட எந்த மிஷின் இருந்தாலும் பரவாயில்ல, பெடல் மிஷினாக இருந்தால் பெடல் மிஷின்லேயும் போடலாம், பவர் மிஷினாக இருந்தால் பவர் மிஷின்லேயும் போடலாம். ஸோ 3 ரூபா த்ரெட்டு 2 வாங்கிக்கோங்க. இந்த 2 த்ரெட்டுலேயும் அழகான ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு நான் போட்டிருக்க அதே ஃபினிஷிங் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா சின்ன பாக்கெட் பேல் வாங்கியிருக்கேன் ஒயிட் கலரில். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்கும். பேல் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக வந்திருக்கு. என்னால் நம்பவே முடியலை. பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் ஒரு சாரி தந்திருந்தாங்க. இதில் எனக்கு சுடிதாரை ஸ்டிச் பண்ணி தாங்க அப்படின்னு. ரெட் கலர் ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா, ரெட் கலர். ஸோ இந்த கலரில் ஒயிட் கலர் காம்பினேஷன் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்து ஃபஸ்ட் நான் கோல்டன் கலர் தான் செலக்ட் பண்ணேன். தென் கஸ்டமரே சொன்னாங்க ஒயிட் கலரில் ஒர்க் பண்ணி தாங்க அப்படின்னு. ஸோ இந்த ஒர்க்குக்கு எவ்வளோ ரூபாய் சார்ஜ் பண்ணேன், தென் எத்தனை ரூபாய்க்கு மெட்டீரியல் வாங்கினேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அப்படியே நான் இதுக்கு முன்னாடி சுடிதாருக்கு ஒர்க் பண்ண மாடல் பார்த்தீங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்பட்டால் இந்த மாடலை நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் மெயின் கிளாத்தையும் லைனிங்கையும் கட் பண்ணி எடுத்தேன். உங்களோட அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளைன் டாப், தென் புதுசாக எடுக்கிற குர்த்தி ஆகட்டும், நீங்கள் ப்ளைனாக இருந்தால் கவலைப்படாமல் எடுத்துக்கோங்க. தென் இது மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் நீங்கள் ஒர்க் பண்ணி எடுத்தால் போதும். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் என்னோட இந்த வீடியோ எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா அப்படிங்கிறத மறக்காமல் என்ன கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் தான் என்னை மோட்டிவேட் பண்ணுறது. தென் புதிய புதிய டிசைன் போடுறதுக்கு உங்களை கமெண்ட்ஸ் தான் என்னை மோட்டிவேட் பண்ணும். ஸோ மறக்காமல் எனக்கு ஏதாவது ஒரு கமெண்ட் நீங்கள் பண்ணிட்டு போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு டாப்பை. அப்புறமா இது மாதிரி கழுத்துக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு கேப்புக்கு இது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் அதிகமாக வீதியாக மாடல் வேணும்னா நீங்கள் டிசைனுக்கு ஏற்றவாறு இது மாதிரி வரைஞ்சி எடுக்கலாம். நான் 2 இன்ச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு 2 இன்ச்சு தாராளம் போதும். அப்புறமா பார்த்தீங்கன்னா லென்த்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிடலாம். ஆனால் ஒரு 10 இன்ச்சுக்கு கீழே வைக்காதுங்க, அப்போ நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. கழுத்துக்கு கீழே 10 இன்ச்சு வச்சுக்கோங்க, அப்போது உங்களுக்கு அழகாக இருக்கும் டிசைன் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் 10 இன்ச்சு தான் கேப் வச்சுருக்கேன் பாருங்கள். வீதியும் 10 இன்ச்சு எடுத்திருக்கேன், 10 இன்ச்சுக்கு கேப் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போது லைன் போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட் லைன் வரல எனக்கு, ஒரு சைடு வந்து கோணி இருந்து, அதனால தான் இப்போது நான் நீட்டாக ஸ்ட்ரைட் லைன் போட்டு எடுத்திருக்கேன் பாருங்கள்.
தப்பு வந்தாலும் பிரச்சனை இல்லை, தைரியமாக நீங்கள் வரைஞ்சி போங்க. எப்படியும் உங்களோட ட்ரெஸ்ஸில் தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ஃபஸ்ட் டைமே கஸ்டமரோட ட்ரெஸ்ஸில் நீங்கள் ட்ரை பண்ண மாட்டீங்க. ஸோ ஃபஸ்ட்டு தைரியமாக உங்களோட ட்ரெஸ்ஸில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சுடிதார் இல்லைன்னா நீங்கள் போடுற நைட்டியில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், வீட்டுக்கு போடுற ட்ரெஸ்ஸில். இப்போ பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இது மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. அழகாக வந்திருக்கு பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இருக்குது. எனக்கு ஸ்ட்ரைட்டாக பட்டிருக்கு என்னோட கண்ணில், உங்களுக்கு எப்படின்னு தெரியலை. இப்போ பாருங்கள், ஸ்கேல் வந்து ஒடிஞ்சிருச்சு, கிஃப்டி குட்டி தான் ஒடிச்சா. இப்போ பாருங்கள், நான் வந்து 1 ஸ்கேல் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த 1 ஸ்கேல் அளவு கரெக்டாக இருக்கும் நமக்கு. நீங்கள் இதை விட குட்டியாக வேணும்னா தனியாக அதுக்கு வந்து மார்க் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து 1 ஸ்கேல் அளவுக்கு கரெக்டாக வரைஞ்சி எடுத்திருக்கேன். ரொம்ப ஈஸி. 1 ஸ்கேல் அளவுக்கு எடுத்தால், நீளமாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்குது பார்த்து. நான் வந்து ஒடிஞ்ச ஸ்கேலையும் வச்சு எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி வரைஞ்சிட்டேன். ஸோ நீங்களும் இது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன் சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த சைடு இதே மாதிரி எந்த இடத்துல நீங்கள் ஃபஸ்ட்டு ரைட் சைடு ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி சைடு திருப்பி வச்சு லெஃப்ட் சைடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டான ஒரு பாக்ஸ் கிடைக்கும், ஒரு ஸ்கொயர் டைப் கிடைக்கும். செக்டு பேட்டர்ன் வரையும்போது இது வந்து நீங்கள் கவனமாக வரைஞ்சால் மட்டும்தான் நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ மறக்காமல் இது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. தென் ஷோல்டர் சைடும் அதே மாதிரி நீங்கள் கணக்குக்கு வரையணும். அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், இல்லைன்னா முழுக்கையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறமா ஸ்லீவுக்கும் இதுக்கு மேட்சிங்காக ஒரு ஒர்க்கு கொடுக்க போகிறேன். ஸோ ஸ்லீவையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நெக்குக்கு கழுத்துக்கு மட்டும் நம்ம ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் கையை ஒர்க் பண்ணாமல் விட்டிங்கன்னா நல்லா இருக்காது. நம்ம கடையிலேருந்து வாங்கின கிளாத் மாதிரியே இருக்கும். நீங்கள் ஃபைனல் ஸ்டிச் பண்ணும்போது இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டாங்க நீங்கள் தான் ஸ்டிச் பண்ணீங்கன்னு. தென் பார்த்தீங்கன்னா ஸ்லீவையும் நான் லைனிங்கோட அட்டாச் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். அப்புறமா 1 ஸ்கேல் அளவுக்கு தான் அதையும் எடுத்திருக்கேன். 1 ஸ்கேல் அளவுக்கு இது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா ரொம்ப பார்டர் சைடு வரையாமல் கொஞ்சம் விட்டுட்டு இது மாதிரி வரைங்க. அப்போ பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் நீங்கள் அடிச்சு தச்சு எடுக்கும்போது. இப்போ 1 ஸ்கேல் அளவுக்கு தான் எல்லாமே 1 ஸ்கேல் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ உங்ககிட்ட லாங் ஸ்கேல் இல்லைன்னா எந்த ஸ்கேல் இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இரும்பு ஸ்கேல் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அயன் ஸ்கேல், அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கெல்லாம் பொறுமையாக இருந்து போட முடியாது. லைன் போட்டுட்டு இருந்தாலும் ஸ்டிச் பண்ண நிறைய நேரம் ஆகும். ஸோ நான் இது மாதிரி வரைஞ்சி எடுத்திருக்கேன் பாருங்கள், பாக்ஸ் டைப்பில். இப்போ பாருங்கள் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த த்ரெட்டை வந்து நீங்கள் இது மாதிரி ஒரு பாபில் சுற்றி எடுத்துக்கோங்க. நார்மல் மிஷின் யூஸ் பண்ணுறவங்க நீங்கள் நார்மல் மிஷினோட பாபில் சுற்றுங்க. பவர் மிஷின்னா பவர் மிஷினில் சுற்றிக்கோங்க. ரெண்டுக்குமே ப்ரொசீஜர் ஒன்று தான். இப்போது நீட்டாக சைடில் தெரியிற வீடியோ பாருங்கள் நான் எப்படி சுற்றுறேன்னு. நீங்கள் மிஷினில் கூட சுற்றுறதா இருந்தால் சுற்றலாம். ஆனால் த்ரெட்டு வந்து நீட்டாக வந்து சொருகி இறுகி இருக்காமல் நீட்டாக சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பாபினில் மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா இந்த ஸ்க்ரூ வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது தான். ஸ்க்ரூவை இது மாதிரி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
த்ரெட்டு லூஸாக வருதான்னு பாருங்கள். எனக்கு வந்து லூஸாக வரல, கொஞ்சம் பிடிச்சி இழுத்து இழுத்து வந்த மாதிரி இருந்து. ஸோ திரும்பவும் நான் அந்த ஸ்க்ரூவை வந்து லூஸ் பண்ணி விட்டேன். அப்போது எனக்கு கொஞ்சம் லூஸ் வந்த மாதிரி இருந்து திரும்பவும் நான் ஒரு ரொட்டேட் பண்ணி விட்டேன். அப்போது கரெக்டாக எனக்கு வந்திருக்கும். ஸோ நான் இப்போ வந்து பாபினை வந்து மிஷினில் போடுறேன். மிஷினில் போட்டதுக்கப்புறமா நம்ம மிஷினில் மேலே பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கலர் த்ரெட்டு தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா ஒயிட் கலர் ஒர்க்குக்கு ஒயிட் கலர் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் பாபினில் இருக்க த்ரெட்டு மேலே வரும்போது இந்த ஸ்டிச்சிங் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியாது, நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது த்ரெட்டும் ஒயிட் போட்டதுக்கப்புறமா கம்பல்சரியாக நீங்கள் வந்து த்ரெட்டை இது மாதிரி மேலே எடுக்கணும். மேலே எடுத்ததுக்கு அப்புறமா தனியாக ஒரு ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். த்ரெட்டை பார்த்தீங்கன்னா இழுத்து விட்டுக்கோங்க. அப்புறமா இது மாதிரி ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணி அந்த த்ரெட்டு வந்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்ததுக்கப்புறமா மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்புறமா ஃபஸ்ட்டே 2-3 பாபினில் ஃபுல் த்ரெட்டையும் சுற்றி வச்சுக்கோங்க. 2 கட்ட த்ரெட் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, 3 ரூபா த்ரெட்டு. அந்த 2 நூலையும் நீங்கள் பாபில் சுற்றி எடுத்ததுக்கு அப்புறமா ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லைன்னா திரும்ப திரும்ப நூல் சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமை வரும். அப்புறமா த்ரெட்டு ஒரு வேளை தீந்துருச்சுன்னா திரும்பவும் நீங்கள் பாபினில் போட்டு திரும்பவும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு தான் அடுத்து ஸ்டிச் பண்ணணும். ரஃப் கிளாத்து ஸ்டிச் பண்ணிட்டு தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ பாருங்கள், ரொம்ப பொறுமையாக நான் இது வீடியோ வந்து ஸ்பீடு ஒன்றும் கூட்டலை, கரெக்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவு ஸ்பீடில் தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுறீங்களோ, நான் ஸ்டிச் பண்ணுறேனோ அது போல் தான் நீங்களும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வராது. இப்போ பாருங்கள், ஓரளவு அந்த பொறுமையாக அந்த கார்னர் எல்லாம் கரெக்டாக பொறுமையாக நிறுத்தி ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் அந்த எண்டெல்லாம் ஃபினிஷிங் கரெக்டாக வரும். பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்படி எதுக்கு ஸ்டிச் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டிசைனாக இதை ஸ்டிச் பண்ணலாம். இது இப்போது பாக்ஸ் பாக்ஸ் டைப் மாதிரி வரும். நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன், அப்போ உங்களுக்கு புரியும். தென் இதுக்கு ரெண்டு சைட்லேயும் நீங்கள் பார்டர் அடித்து எடுத்தால் இன்னொரு செக்டு பேட்டர்ன் மாதிரியே இருக்கும். கழுத்துக்கு கைக்கும் ஒரே டிசைன் மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கு வேண்டி தான் இப்படி நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதோட ஃபைனல் லுக்கை பாருங்கள். பாக்ஸ் பாக்ஸ் டைப்பில் வந்திருக்கு பாருங்கள். இப்போது ரெண்டு சைடும் நீங்கள் பார்டர் அடித்து எடுத்தீங்கன்னா குட்டி குட்டியாக பீட்ஸ் ஸ்டிச் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இதோட ஒர்க் எப்படின்னு. எனக்கு இதுதான் பிடிச்சிருந்து, ரொம்ப அழகாக இருந்துச்சு டேரெக்டாக பார்க்குறதுக்கு. ஸோ நான் இப்படியே வச்சுருக்க போகிறேன். இதில் சைடில் பார்டர் அடித்து எடுக்கல. பார்டர் அடித்து எடுத்தால் பீட்ஸ் கொடுத்தா போதும், இப்படியே கூட யூஸ் பண்ணலாம். தென் பார்த்திங்கன்னா கழுத்துக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஓரமாக அடித்து எடுத்துக்கோங்க. எப்போவுமே லைனிங்கில் தான் ஸ்டிச் பண்ணணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. லைனிங்கில் ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் ஃப்ரண்டில் வந்து மெயின் கிளாத்தில் பாபில் இருக்க த்ரெட்டு வந்து விழும். அப்போ தான் அது எம்பிராய்டரி மாதிரி நமக்கு பார்க்குறதுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபஸ்ட்டு அடித்து எடுத்திருக்கேன். அப்புறமா பாக்ஸ் டைப்பில் நம்ம வரைஞ்சோம் தெரியுமா, அதுக்கு ஓரத்தையும் வரைஞ்சி அடித்து எடுங்க.
அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு அந்த செக்டு பேட்டர்னுக்கு கிராஸ் லைன்ஸ் எல்லாம் நீட்டாக போட முடியும். அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த கிளாத் வந்து நல்ல வழுவழுப்பாக இருக்குது. ஸோ நம்ம கரெக்டாக பிடிச்சி அடித்தா மட்டும்தான் துணி வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்போ கண்டிப்பாக காட்டன் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி என்னோடய சிஸ்டருக்கு இந்த காட்டன் கிளாத்தில் இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நானுமே ப்ராக்டிஸ் பண்ணாமல் எல்லாம் ஃபஸ்ட்டே கஸ்டமர் கிளாத்தில் வந்து ஸ்டிச் பண்ணலை. எந்த அளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஃபினிஷிங் நமக்கு கிடைக்கும். தென் பார்த்திங்கன்னா ப்ளவுஸுக்கு ஹேண்டுக்கெல்லாம் ஸ்லீவுக்கெல்லாம் இந்த டிசைன் போடலாம். ஸோ நீங்கள் ஸ்லீவுக்கு கூட ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரங்களை ஃபஸ்ட்டாக நான் அடித்து எடுத்திருக்கேன். அடித்ததுக்கப்புறம் பாக்ஸ் டைப்பில் வந்திருக்கு. இப்படி நீங்கள் யூஸ் பண்ணி இதில் கூட ஏதாவது ஹேண்ட் ஒர்க்கு, த்ரெட் ஒர்க் அப்படியெல்லாம் கொடுக்கலாம். நான் வந்து இப்படி பாக்ஸ் அடித்ததுக்கப்புறமா இனிமேல் செக்டு பேட்டர்ன் அடிக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள், ஒரு சைடு லைனு இதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் ஸ்டிச் பண்ணிட்டு போகணும். இடையில கிராஸ் லைன் மாற்றி ஸ்டிச் பண்ணாதீங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். எந்த சைடுக்கு நீங்கள் ரைட் சைடு லைனுன்னா ரைட் சைடு, லெஃப்ட் சைடு லைன்னா லெஃப்ட் சைடு, எல்லாமே ஒரே சைடாக அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அதிகமாக இடையில ஜாயிண்ட் வராத மாதிரி இருக்கும். இல்லைன்னா இடையிடையாக த்ரெட் வந்து சுருங்கி நிற்கும், ஜாயின்ட்ஸ் வரும். ஸோ ஒழுங்காக இது மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். எவ்வளோ தூரம் ஃபினிஷிங்கில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கஸ்டமர் உங்களை நம்புவாங்க. தென் உங்களை பற்றி 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ நீட்டாக ஃபினிஷிங்கோட ஸ்டிச் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே சைடு நான் தச்சு எடுக்கிறேன் பாருங்கள். தென் அடுத்த பக்கம் அடுத்த லைன் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போ த்ரெட்டு தீந்துருச்சு. த்ரெட்டு தீந்தாலும் நம்ம திரும்பவும் த்ரெட்டை புதிய பாபினில் போட்டு த்ரெட்டு மேலே எடுக்கணும். மேலே எடுத்ததுக்கு அப்புறமா தான் ஸ்டிச் பண்ணணும். இல்லைன்னா மிஷினில் வந்து த்ரெட்டு வந்து மாட்டி இருக்கும். அப்புறமா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் உண்டு. ஸோ நீங்கள் இது மாதிரி நீட்டாக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாபினை போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா லூஸாக த்ரெட் வருதான்னு செக் பண்ணுங்கள். தென் மிஷினில் போட்டதுக்கப்புறமா த்ரெட்டை வெளியே எடுங்க. அப்புறமா ரஃப் கிளாத்தில் கண்டிப்பாக ஒரு வாட்டிக்கு 2 தடவை ஸ்டிச் பண்ணி பாருங்கள், லூப் வருதா அப்படின்னு. நீங்கள் ஓவராக அந்த பாபினில் இருக்க ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி விட்டீங்கன்னா கூட உங்களுக்கு லூப் உள்ள சான்ஸ் உண்டு. ஸோ இது மாதிரி கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு திரும்ப அகைன் எந்த இடத்துல விட்டீங்களோ அந்த இடத்துல திரும்ப ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பெர்ஃபெக்டான ஒரு டிசைன் கிடைக்கும். இது வந்து நம்ம ப்ளவுஸுக்குன்னா கூட ஸ்லீவுக்கு, பேக் நெக் அப்படின்னு மறைஞ்சிரும். இது அப்படி இல்லை, நீங்கள் சுடிதார், ஸோ ஃப்ரண்டில் வந்துடும். பார்க்குறவங்களுக்கு அசிங்கமாக தெரியக்கூடாது. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணுறத ஒழுங்காக பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரே சைடு தான் அடிச்சிருக்கேன். இப்போ புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரே சைடு நான் அடிச்சிருக்கேன், லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடுக்கு. இப்போ பாருங்கள், இடையில வந்து த்ரெட்டு வந்து சுருங்கி நிற்கி. இதை நான் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நார்மல் ஸ்டிச்சு கொடுப்பேன். அப்போ அது நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம ஒருவேளை பாபினில் மறைச்சி வச்சு அடிக்கும்போது அந்த இடத்துல மட்டும் த்ரெட்டு நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதை நான் மேல் வாக்கில் தான் அடித்து எடுக்க போகிறேன்.
வீடியோவில் நான் அப்புறமா அடிப்பேன், பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த சைடு அடிச்செடுக்கேன். இது மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்குக்கு 25 ருபீஸுக்கு பீட்ஸ் வாங்கினேன், அந்த பேர்ல் வாங்கினேன். தென் பார்த்தீங்கன்னா 6 ரூபாய்க்கு த்ரெட் வாங்கினேன். இவ்வளோ தான் நான் இந்த ஒர்க்குக்காக வாங்கினது. ஃபைனலி நான் இதை ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்படியே கூட யூஸ் பண்ணலாம். பட் இன்னும் இதை கிராண்ட் ஆக்குறதுக்காக நான் பேர்ல் ஒர்க் கொடுக்க போகிறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணிவிட்டு த்ரெட் எங்கேயாவது லூஸாக நிற்குதா எல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இடையில ஜாயின் வச்ச இடத்துல நூல் வந்து சொருகி இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நார்மலாக மிஷினில் வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். பாருங்கள், ரிவர்ஸ்லையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் ரிமூவ் பண்ணி எடுக்கிறேன். அப்புறமா பாருங்கள், நம்ம த்ரெட்டு வந்து சுருங்கி நின்ன எந்த ஒரு அடையாளமே அதில் இருக்காது. நீட்டாக ஃபினிஷிங் கிடச்சிரும். எங்கெங்கே த்ரெட்டு இலகி நிற்குதோ அதையெல்லாம் கட் பண்ணி நீட்டாக எடுத்துக்கோங்க. நம்ம எம்ப்ராய்டரிங் மிஷினில் ஸ்டிச் பண்ண மாதிரி ஒரு லுக்கு கிடைக்கணுன்னா இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க த்ரெட்டை. அப்புறமா நம்ம பார்டர்ஸை வந்து டார்க் பண்ணணும். அதுக்காக திரும்பவும் ஒரு ஸ்டிச்சிங் கொடுக்க போகிறேன். அப்போ தான் பாருங்கள் டிஃப்ரென்ஸ் தெரியுது பார்த்தீங்களா பார்டருக்கு. இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ இன்னும் அந்த நடுவில் உள்ள செக்டு பேட்டர்ன் அட்ராக்டிவாக தெரியும். தென் கழுத்துக்கும் அது மாதிரி நெக் டிசைனுக்கும் இது மாதிரி டபுள் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நீட்டாக ஃபினிஷிங் வந்துருச்சு. ரொம்ப அழகான ஒரு ஒர்க்கு கிடச்சிருச்சு பாருங்கள். இது நம்பவே மாட்டாங்க நீங்கள் தான் ஸ்டிச் பண்ணீங்கன்னு. என்னோடய சிஸ்டர்கிட்ட கூட நான் கொண்டு காணிச்சேன். அப்போ அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, இது நீ பேர்ல் ஒர்க்கு கொடுக்குறதுக்காக கொண்டு வந்த ரெடிமேடு டாப்பா அப்படின்னு தான் கேட்டாங்க. நம்ப முடியலை அவங்களாலையும். இப்போ பாருங்கள், நான் இதில் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்க போகிறேன். நான் வந்து 3 mm ஒயிட் கலர் பீட் எடுத்திருக்கேன். ஒயிட் பேர்ல் வாங்கியிருக்கேன். நம்பர் 8 நீடில் எடுத்திருக்கேன். பாருங்கள், ரெட் கலரில் தான் த்ரெட் எடுக்கணும். நீங்கள் ஒயிட் எடுத்தீங்கன்னா நீங்கள் த்ரெட்டு வந்து ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக தெரியும். ஸோ நீங்கள் எப்போவுமே ட்ரெஸ்ஸோட கலரில் த்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், டபுள் ஸ்டிச் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம ஷால் யூஸ் பண்ணுவோம். தென் நம்மளோட ஹேர் வந்து பீட்ஸில் வந்து லாக் பண்ணி இழுத்துரும். ஸோ நம்ம டபுள் ஸ்டிச் கொடுக்கலைன்னா பீட்ஸ் இலகி வந்துடும். ஸோ டபுள் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. என்னோட சேனலில் இது மாதிரி சுடிதாருக்கு இது மாதிரி மிஷினில் நார்மல் மிஷினில் ஒர்க் பண்ணுற வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. தென் பார்த்தீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். தென் மேலே தெரிகிற நம்பரில் யாராவது ஒர்க் பண்ணீங்கன்னா இந்த ஒர்க்கை எனக்கு சென்ட் பண்ணி வைங்க. நீங்கள் ஒர்க் பண்ணி சென்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் மெசேஜ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா மறக்காமல் எனக்கு சென்ட் பண்ணி வைங்க. அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, நீங்கள் ஸ்டிச் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஸ்டிச் பண்ணுவாங்க. Then like பண்ண மறக்காதீங்க. ஏன்னா லைக் பண்ணால் இன்னும் 4 பேருக்கு வீடியோ வந்து ஷேர் ஆகும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் ஆகுறதுக்கு வேண்டி நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. ஃபைனலி இதோட அவுட்லுக்கை பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு. இனிமேல் லைக் பண்ணாமல் இருக்கவே மாட்டீங்க, கமெண்ட் பண்ணாமல் இருக்கவே மாட்டீங்க. Thank you, bye.